ஜாக்கெட் தைக்கிறேன் பாருங்கள். சுற்றளவு உயரம் வந்து 13.5, தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து 14 எடுத்துக்கிட்டேன். கீழே தையலுக்கு வந்து 1.5 இன்ச்சு வச்சுருக்கேன். சுற்றளவு வந்து 20, 10 இன்ச்சிக்கு மார்க் பண்ணி 1 இன்ச்சு தையலுக்கு. கை வட்டத்துக்கு வந்து மேலே 4, கீழே இறக்கம் 5, கழுத்து வந்து 5.5, நான் 6 வச்சுருக்கேன், அரை இன்ச்சு இறக்கி வச்சுருக்கேன். மேலே 2.5க்கு இங்கே 2க்கு மார்க் பண்ணி சைடாக பானா கழுத்துக்கு சைடாக இறக்கியிருக்கேன். இங்கே 1 இன்ச்சு வந்து ஆம்கோல் ரவுண்டு. இப்படி எடுத்து வெட்டிட வேண்டியதான், அவ்வளோதான். பேக் முடிஞ்சிச்சு. இதே போல் கருத்தாக பார்த்து நான் எப்படி எப்படி அளவு எடுத்தோனோ அந்த போல் அளவு எடுத்து நீங்களும் அதே போல் மார்க் பண்ணி பாருங்கள். பேப்பரில் கட்டிங் பண்ணி பாருங்கள். இதுக்கடுத்து நான் வந்து கை எடுக்கிறேன் பாருங்கள். கை எப்படி போட்டிருக்கேனோ அதே போல் போட்டு ஆம்கோலுக்கு ஒரு கோடு போட்டுட்டு பின்னால் உள்ள தையலில் மார்க் பண்ணணும். பின்புறத்தில் உள்ள தையலுக்குமே தையல், உள்ளே உள்ள தையலை அதே போல் பிடிச்சி மார்க் பண்ணிடணும். இந்த கையை எப்படி போட்டு எடுக்கிறோமோ அதே போல் போட்டால் கரெக்டாக வருவாங்க. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சில் வெட்டணும். அதை அப்படியே எடுத்து 2 பாட்டை எடுத்து அந்த உள்ளுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்கில் உள்ள பேப்பர் இதை வெட்டி கட்டிங் பண்ணிட்டிங்கன்னா உள்ளே குடஞ்சி வெட்டுறது சரியாக வந்துடும். இப்படி வந்து கொஞ்சம் லைட்டாக இருந்தால் அப்படி கரைச்சி விட்றணும். அப்படியே அந்த ஷேப்பு கரெக்டாக அந்த ரவுண்டிங் வந்தால் கை நல்லா உட்காரும். கிராஸ் முன் கிராஸ் எடுக்கிறத பாருங்கள், எப்படி துணி போட்டு எடுக்கிறேன்னு பாருங்கள். அப்படியே ஆம்கோலுக்கு ரவுண்டு போட்டுக்கிங்க. கழுத்து ரவுண்டுக்கு ஜாக்கெட்டை வச்சு கழுத்துக்கு பாருங்கள். அப்படியே வளைச்சி கரெக்டாக நம்ம எப்படி ஜாக்கெட் போட்டு மாட்டுவோமோ அதே மாதிரி அந்த ரவுண்டு எடுத்து மார்க் பண்ணிக்கணும். கழுத்து கை முன்னால் உள்ள ரவுண்டு, கழுத்து ரவுண்டு, முன் கழுத்து. அதை பட்டன் பீஸை வந்து அப்படியே எடுத்து கரெக்ட் பண்ணி டாட்டு பிடிக்கிற இடத்துல மார்க் பண்ணிக்கணும். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஏன்னா நம்ம தையலுக்கு போயிடும், அங்கேயே ஒரு அரை இன்ச்சு போயிடும், தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு கால் இன்ச்சு ஆயிரும், அங்கிட்டு ஒரு கால் இன்ச்சு ஆயிரும். நடுவில் உள்ள டாட்டை பிடிச்சி மார்க் பண்ணுங்கள். சட்டை இழுத்து வச்சு எவ்வளோக்கு வருதோ அங்கனக்குள்ளே மார்க் பண்ணிக்கிங்க. நான் எப்படி 2 மூணாவதுக்கு ஆம்கோல் பக்கத்தில் ஒன்று.
அந்த தையலுக்கு அப்படியே கிராஸாக அப்படியே கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. அதோட வெட்டிருங்க. அந்த நான் மார்க் பண்ணதுக்கு கீழே தான் கொடுத்து வெட்டணும், கீழே கிராஸ் பெல்ட்டில். அதில் அப்படியே வெட்டி அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா அப்படியே மார்க் பண்ணிவாங்க, நல்லா சரியாக வரும் உங்களுக்கு. அப்படியே வெட்ட வேண்டியதுதான். டாட் பிடிங்க. 3 இன்ச்சி தையலுக்கு விட்டுட்டு 3 இன்ச்சி 1/4 இன்ச்சி விட்டு கொஞ்சம் தள்ளி, அது கேமரா கொஞ்சம் பெருசாக வச்சதுனால மறைஞ்சிருக்கு. இங்கிட்டு ஒரு 1.25 இன்ச்சி, இங்கிட்டு ஒரு 1.25 இன்ச்சி. அந்த தோள்பட்டியில் வெட்டலை, அந்த துணியை வெட்டிடுவோம் பீஸ். இதான் அந்த டாட்டுக்கு மார்க் பண்ணுறேன். அதே போல் வெட்டிடுங்க. இது பட்டிக்கு, பட்டி தையலுக்கு அந்த துணி 3.5 இன்ச்சி தையல் துணி, 12 இன்ச்சி நீளம் வச்சுக்கோங்க. உயரம் வந்து 4.25 வச்சுக்கோங்க. 3.5 4.25 தையலுக்கு 12 நீளம் 12, உயரம் வந்து 3.5, தையலுக்கு ஒரு 3/4 இன்ச்சியை விட்டு 4.25க்கு வெட்டி எடுத்துருங்க. இதோட ஜாக்கெட் வெட்டினதை பாருங்கள், தச்சதை பாருங்கள். சாரி, இதுதான் தச்சது லைனிங். ஏன்னா ரொம்ப லென்த்தாக ஓடும்ட்டு கிராஸாக போட்டு வெட்டி துணியை தைச்சிட்டேன். இன்னொரு வீடியோவில் தைக்கிறத காட்டுவோம். ஜாக்கெட்டு இதுதான் ஜாக்கெட். எப்படி இருக்குது சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.